குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கொம்பனே விநாயகனே சரணம். இந்த ஒரு விநாயகர் துதியை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. சின்ன குழந்தைங்க கூட விநாயகரை வழிபாடு செய்யும் போது இந்த பாடலை பாடி தான் செய்வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை தான். அதுவும் யாருக்கு இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு தான் இந்த வழிபாட்டை நம்ம செய்ய போகிறோம். இந்த விநாயகருக்கு எத்தனை பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே தெரியும். விநாயகர், பிள்ளையார், கணபதி, கணேசன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த கணபதி அப்படிங்கிற பெயர் எது எது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகணங்களுக்கும் மனித கணங்களுக்கும் பூதகணங்களுக்கும் எல்லாமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால கணபதி அப்படின்னு அழைக்க அந்த பெயர் வந்தது. அது மட்டும் இல்லாம விநாயகர் என்றால் அவருக்கு மேலான ஒரு தலைவர் வேற யாரும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். எந்த ஒரு சின்ன விசேஷம் நம்ம செய்வதாக இருந்தாலும் முதல் மரியாதை இந்த கணபதிக்கு தான். ஆஹ் இந்த கணபதி வழிபாடு மாதிரி வேற எந்த வழிபாடும் அவ்வளவு எளிமையானதாக இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, ஒரு களிமண்ல நம்ம பிடிச்சு வச்சாலே அங்க வந்து பிள்ளையார் ஆவாகனம் ஆயிடுவாரு. சாணத்துல பிடிச்சு வைக்கலாம், அத மாதிரி மஞ்சள்ல பிடிச்சு வச்சாலே அங்க பிள்ளையார் வந்துருவாரு. இப்ப நம்ம பார்க்க போற வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அந்த விஷயம், எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, அந்த தடங்கள் எதை சம்பந்தப்பட்ட தடங்களாக வேணாலும் இருக்கலாம். படிப்பு சம்பந்தப்பட்டதோ தொழில் சம்பந்தப்பட்டதோ. சிலவங்க படிப்பாங்க, திடீர்னு படிப்பு நின்று போயிருக்கும், திரும்ப அவங்களால அதை தொடர முடியாமது. அந்த மாதிரி தொழில் வந்து ரொம்ப முடங்கி போயிருக்கும், அதுல நிறைய தடைகள் வரும். அதை வந்து சரி பண்ணுவதற்கு அவங்க முயற்சி செஞ்சாலும் எந்த முன்னேற்றமும் இருக்காது. அந்த மாதிரி திருமணம் நிறைய தடைகள் இருக்கும், ஆரோக்கியத்துல நிறைய வந்து சிக்கல்கள் இருக்கும். இவையெல்லாம் சரியாகணும், தடங்கள் எனக்கு வரக்கூடாது, நான் நினைச்ச காரியம் எனக்கு கைகூடி வரணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். இதை வந்து நீங்க வார வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். பதினோரு திங்கட்கிழமை, பதினோரு வாரங்கள் திங்கட்கிழமை. ஒரு வாரம் உங்களால செய்ய முடியலன்னா நீங்க அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரத்தை நீங்க எடுத்துக்கலாம். ஆனா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க தலை குளிச்சுட்டு அசைவம் எதுவும் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். பதினோரு வாரங்கள் முடிவதற்குள்ளாரே நீங்க எந்த காரியத்துக்காக வேண்டிக்கிறீங்களோ அந்த காரியம் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். இந்த வழிபாட்டுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு பிள்ளையாரோட படம், ஒரு ஃபோட்டோ உங்க வீட்டில் இருக்கும் இல்லையா? ஏன்னா எல்லார் வீட்டிலையும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அவசியமான ஒரு படம் வந்து பிள்ளையார் படம். பிள்ளையார் படம்லேயும் செய்யலாம், ஆனால் சிலையிலையும் செய்யலாம். ஆனால் படத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து எதை அடிப்படையாக வைத்து நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரம் தான் விநாயகரோட உருவத்தின் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி ஓம் வந்து எல்லா ஓசைகளுக்கும் அடிப்படையாக இருக்கிறதோ, பிரணவ நாதமாக தான் விளங்குகிறார் நம்ம பிள்ளையார். அதனால பிள்ளையாருக்கு பிரணவன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அவருடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஓம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம பதினோரு வாரங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரே ஒரு பொட்டு சந்தனத்தாலையும் குங்குமத்தாலையும் விநாயகர் படத்துக்கு வைக்க போகிறோம். பதினோரு வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து வைக்கணுங்க.
எப்படி பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் வந்து டெமோவாக பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பிள்ளையார் சிலை வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது. காலை வந்து மடக்கி வச்சுருப்பாங்க, இல்லை இதை மாதிரி வந்து ஒரு ஒரு காலை மட்டும் இதை மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம வந்து பதினோரு பொட்டு தான் கணக்கு. அந்த பதினோரு பொட்டுகளையும் நம்ம ஓம் வடிவத்தில் வைக்கணும். அதை வந்து உங்கள் வீட்டில் வந்து படமாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, எப்படி நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஐடியா கொடுக்குறேன். இதே மாதிரி தான் நீங்களும் வைக்கணும்னு கிடையாது. பதினோரு பொட்டுகள் வரணும். ஒவ்வொரு வாரமும் ஒரு பொட்டு தான் நீங்கள் வைக்கணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு நீங்கள் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரே ஒரு பொட்டு, இப்படி பிள்ளையார் உட்காந்துருந்தாருன்னா நீங்கள் கையெல்லாம் எடுக்காதுங்க, இப்படி மட்டும் வைங்க. இப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் கையில் வச்சு உங்களுக்கு நான் இப்போ டெமோவாக காமிக்கிறேன். நான் வந்து பதினோரு வாரங்களுக்கும் சேர்த்து வச்சு காமிச்சிடுறேன். நீங்கள் ஒரு ஒரு பொட்டு தான் ஒரு ஒரு வாரமும் வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கையிலேருந்து ஆரம்பிப்போம். இங்கே சந்தனத்தால் நீங்கள் வைங்க. சந்தனத்தால் தான் வச்சிங்கன்னா தான் அந்த குளிர்ச்சி அப்படிங்கிறது பிள்ளையாருக்கு ஏற்படும். இப்போ ரெண்டாவது பொட்டு இங்கே ரெண்டாவது கையில் வந்து வச்சாச்சு நம்ம. இது இரண்டாவது வாரம். மூன்றாவது வாரம் இங்கே, நான்காவது வாரம் இந்த கையில், ஐந்தாவது வாரம் இங்கே இந்த கையில். நான்கு கரங்கள், தும்பிக்கையோட சேர்த்து ஐந்து கரங்கள். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, தும்பிக்கையில் ஆறு. அப்புறம் அவரோட வயிறில் தொப்புள் பகுதியில் ஏழு, இந்த கால் முட்டியில் எட்டு, ஒன்பது, இந்த காலில் அந்த பாதத்தில் ஒன்பது, இந்த பாதத்தில் பத்து, இந்த பாதத்தில் இந்த முட்டியில் பதினொன்று. ஸோ மொத்தம் நம்ம பதினோரு பொட்டுகள் வந்து வச்சுட்டோம். இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா அழகாக ஓம் அப்படிங்கிறது உங்களுக்கு அழகாக வந்திருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்துக்கு எப்படி அந்த ஓம்ன்ற அந்த வடிவம் வருதோ அதை மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து பொட்டு வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் உங்கள் வந்து ஷோகேஸில் டெக்கரேஷன் பீஸ் இருக்குது, அதை நான் எடுக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து அஞ்சு படத்தோட பிள்ளையார் நடுவில் இருக்கிறாரு, அதுக்கு நான் பொட்டு வைக்கலாமா? தாராளமாக நீங்கள் வைக்கலாம். ஆனால் பதினோரு வாரங்கள் நீங்கள் வந்து பதினோரு பொட்டுகள் உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நீங்கள் பிள்ளையார்கிட்ட ஒவ்வொரு வாரமும் பொட்டு வைக்கும்போது நீங்கள் வேண்டி கேட்டுக்கோங்க. இதற்கு மேலே நம்ம வந்து குங்குமம் வச்சு அழகாக நம்ம அந்த பொட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஒவ்வொரு வாரமும்.
இப்போ நம்ம குங்கும பொட்டும் அழகாக பிள்ளையாருக்கு வச்சாச்சு. நான் திரும்பவும் ஒரு தடவை சொல்கிறேன், அந்த ஓம் வடிவம் எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த கைகள்ல இருந்து நமக்கு அருள் புரிகிறார் இல்லையா, இந்த கைகள்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. லட்டு வச்சிருக்கிற கையில் ஐந்தாவது பொட்டு, தும்பிக்கையில் ஆறு, தும்பிக்கைக்கு கீழே வரும்போது அந்த தொப்புள் பகுதி அதில் வந்து ஏழு, இந்த முட்டி எட்டு, இந்த பாதம் ஒன்பது, இந்த பாதம் பத்து, இந்த சைடு முட்டி பதினொன்று. இப்படி வந்து இம்மு அப்படிங்கிறது வரும். ஸோ ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை உணர்த்துவதாக தான் பிள்ளையாரோட உருவமே அமைந்திருக்குது. இன்னும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோன்னா எல்லா தத்துவங்களும் விளக்குற மாதிரி தான் பிள்ளையாரோட உருவம் இருக்கும். அந்த கைகள் முதல் கொண்டு ஒரு வயிறு ஏன் பெருசாக இருக்குது, சக்தி ஒரு பாகமாக, சிவன் ஒரு பாகமாக, அவர் எப்படி வந்து ஓங்கார நாதமாக விளங்குகிறார் அப்படிங்கிறது நம்ம இன்னொரு பதிவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை வந்து என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வளர்பிறை திங்கள்ல ஆரம்பிப்பது நல்லது. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த நாளாக கருதப்படுது. அதனால தான் அரசமர பிள்ளையார் வழிபாடு கூட திங்கட்கிழமை செய்வது ரொம்ப விசேஷம். ஸோ யாருக்கெல்லாம் இதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஏதாவது ஒரு வேண்டுதல் ரொம்ப நாளாக வந்து எனக்கு இருக்குது ஆனால் நிறைவேற மாட்டேங்குது அப்படிங்கிறத நிச்சயமாக பதினோரு வாரங்கள் பதினோரு புட்டுகள் மட்டும் நீங்கள் வச்சு பிள்ளையாரை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக பிள்ளையார் அதை வந்து நிறைவேற்றி தருவார். நீங்கள் வந்து பூக்கள்லாம் போட்டுட்டு தீபம் தூபம்லாம் ஏற்றிட்டு தான் இந்த பொட்டு வைக்கணும். நிச்சயமாக பிள்ளையாருக்கு ஏதாவது நெய்வேத்தியம், ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஒரு மாம்பழம் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் இந்த பொட்டு வைக்கிற வேண்டுதலை வந்து ஆரம்பிங்க. பதினோரு வாரங்கள் முடிந்ததும் நீங்கள் ஏதாவது ஒரு சங்கடஹர சதுர்த்தியோ இல்லை சாதா சதுர்த்தி நாளில் அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோவிலையும் வைக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.